மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தமிழ்மொழி பாடத்தில் சந்திக்கின்றோம். மாணவர்களே, இன்றைய பாடம் தொகுதி பதினேழு, பாடம் நான்கு, செய்யுளும் மொழியணியும். மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நீங்கள் திருக்குறளை அறிவீர்கள், திருக்குறளையும் பொருளையும் வாசிப்பீர்கள், திருக்குறளையும் பொருளையும் மனனம் செய்து கூறுவீர்கள், திருக்குறளையும் பொருளையும் எழுதுவீர்கள். மாணவர்களே, இதுதான் திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். மாணவர்களே, திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறம், பொருள், இன்பம் எனும் முப்பாலை கொண்டது. திருக்குறள் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களை கொண்டது. திருக்குறளில் மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்கள் உள்ளன. மாணவர்களே, திருக்குறள் உலக புகழ்பெற்ற தமிழ் இலக்கிய நூலாகும். திருக்குறள் மனிதனின் வாழ்வியலின் எல்லா அங்கங்களையும் கூறும் ஒரு நூலாகும். திருக்குறளை பல பெயர்களில் சிறப்பித்து கூறலாம். அவற்றுள் சிலவற்றை பார்ப்போம். பொதுமறை. திருக்குறளை பொதுமறை என்றும் அழைக்கலாம். பொய்யாமொழி. திருக்குறளை பொய்யாமொழி என்றும் அழைப்பர். முப்பால். முப்பால் என்றும் அழைப்பர். திருக்குறளை தெய்வ நூல் என்றும் அழைப்பர். சரியா மாணவர்களே? மாணவர்களே, திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் என்று ஆசிரியை சற்று முன்பு உங்களுக்கு கூறினேன். திருக்குறள் எனும் உலகளாவிய தத்துவ நூலை அருளியவர் திருவள்ளுவர். இவர் பல பெயர்களில் அழைக்கப்படுவார். அவற்றில் சில பெயர்களை இப்பொழுது காணலாம். திருவள்ளுவர் நாயனார் என்றும் அழைக்கப்படுவார். திருவள்ளுவர் தெய்வ புலவர் என்றும் அழைக்கப்படுவார்.
பெருநாவலர் என்றும் அழைக்கப்படுவார். நான்முகனார் என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் சென்னாப்போதர், பொய்யாமொழி புலவர் என்றும் அழைக்கப்படுகிறார். சரியா மாணவர்களே? மாணவர்களே, சற்று முன்பு திருக்குறள் பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் சில குறிப்புகளை அறிந்து கொண்டீர்கள். ஆசிரியர் உங்களுக்கு சில குறிப்புகளை வழங்கினேன். மாணவர்களே, இன்றைய பாடப்பகுதி பாடநூல் பக்கம் நூற்று ஒன்று. இன்றைய பாடத்தில் நீங்கள் மேலும் ஒரு திருக்குறளை அறிந்து கொள்ளவிருக்கின்றீர்கள். இன்றைய பாடப்பகுதி பாடம் நான்கு, செய்யுளும் மொழியடியும். மாணவர்களே, இன்றைய பாடப்பகுதியில் இருக்கும் இந்த உரையாடல்களை நீங்கள் பிறகு வாசிப்பீர்கள். பிறகு இன்றைய பாடத்தில் நீங்கள் அறிந்து கொள்ளவிருக்கும் திருக்குறளையும் பொருளையும் அறிந்து கொள்வீர்கள். வாருங்கள் மாணவர்களே, இன்றைய பாடத்திற்கு செல்லலாம். மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நாம் அறிந்து கொள்ளவிருக்கும் திருக்குறள் அதிகாரம் நாற்பது, கல்வி. கல்வி அதிகாரத்தில் உள்ள திருக்குறளாகும். குறள் எண் முன்னூற்று தொன்னூற்று ஒன்று. குறள் எண் முன்னூற்று தொன்னூற்று ஒன்று, அதிகாரம் நாற்பது, கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளின் பொருளானது, கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். மாணவர்களே, இந்த குறளின் பொருளை மேலும் விரிவாக பார்க்கலாம். மாணவர்களே, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு சீரின் பொருளை பார்ப்போம்.
இந்த குறளில் உள்ள முதல் சீர் கற்க. கற்க என்றால் என்ன? கற்க வேண்டும் என்று அர்த்தம். கற்க என்றால் கற்க வேண்டும் என்று அர்த்தம். அடுத்ததாக கசடற. கசடற என்பது என்ன? கசடு அற, அதாவது குற்றமற அல்லது பிழை இல்லாமல். குற்றமற அல்லது பிழை இல்லாமல். அடுத்ததாக கற்பவை. கற்பவை இதன் பொருளானது கற்க தகுந்த நூல்களை. கற்க தகுந்த நூல்களை அல்லது படிக்க தகுந்த நூல்களை. கற்றபின், கற்றபின் அவ்வாறு கற்ற பிறகு, அவ்வாறு கற்ற பிறகு நிற்க, நிற்க பின்பற்ற வேண்டும் அல்லது நிற்க வேண்டும். பின்பற்ற வேண்டும் அல்லது நிற்க வேண்டும். அதற்கு தக, அதற்கு தக இதன் பொருள் கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில். கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில். கற்க தகுந்த நூல்களை, கற்க தகுந்த நூல்களை குற்றமற பிழை இல்லாமல், குற்றமற பிழை இல்லாமல் கற்க வேண்டும். கற்க வேண்டும். கற்க தகுந்த நூல்களை குற்றமற பிழையில்லாமல் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நின்று பின்பற்ற வேண்டும், நிற்க வேண்டும். கற்க தகுந்த நூல்களை குற்றமற பிழையில்லாமல் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நிற்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். மாணவர்களே, நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய நமக்கு சிறந்த அறிவை கொடுக்கக்கூடிய, நமக்கு நல்ல ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த நூல்களை அல்லது தகுந்த நூல்களை நாம் தேர்ந்தெடுத்து கற்க வேண்டும்.
சரியா மாணவர்களே? நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய, நமக்கு சிறந்த அறிவை கொடுக்கக்கூடிய, நமக்கு நல்ல ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த நூல்களை, தகுந்த நூல்களை தேர்ந்தெடுத்து கற்க வேண்டும். எவ்வாறு கற்க வேண்டும்? கசடற கற்க வேண்டும். அதாவது பிழை இல்லாமல், குற்றம் இல்லாமல் கற்க வேண்டும். அவ்வாறான நூல்களை கற்ற பிறகு அந்த நூல்களில் இருந்து நாம் கற்றுக்கொண்ட நல்லறிவு, சிறந்த பண்பு, ஒழுக்க நெறி ஆகியவற்றை பின்பற்றி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம் வாழ்வில் சிறந்து விளங்க முடியும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். சரியா மாணவர்களே? மாணவர்களே, அடுத்ததாக பாடநூலில் உள்ள இந்த உரையாடலை வாசிப்போம். இந்த சூழல் படத்தில் ஒரு அம்மாவும் அவருடைய மகளும் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த உரையாடலை வாசிப்போமா? அம்மா, சுகந்தி, இப்போதெல்லாம் நிறைய புத்தகங்களை வாசிக்கிறாயே. சுகந்தி, ஆமாம் அம்மா, வாசிக்கும் பழக்கத்தை சிறு வயதிலிருந்தே கடைபிடிக்க வேண்டும் என ஆசிரியர் கூறினார். அதற்கு அம்மா, உண்மைதான் சுகந்தி, நல்ல நூல்களை கற்று அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்வது மேலும் சிறப்பை தரும் என்று கூறினார். பார்த்தீர்களா மாணவிகளே? அம்மா, சுகந்தியின் அம்மா என்ன அறிவுரை கூறுகிறார்? நல்ல நூல்களை நல்ல நூல்களை கற்று அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்வது மேலும் சிறப்பை தரும் என்று கூறுகிறார். ஆம் மாணவர்களே, நீங்கள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய, சிறந்த அறிவை கொடுக்கக்கூடிய, நல்ல ஒழுக்க நெறிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து கற்க வேண்டும். நிறைய நூல்கள் இருக்கின்றன. அதில் எந்த நூல் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய நூல் என்பதனை அறிந்து அதனை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வாசிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு அந்த நூல்களில், அந்த நல்ல நூல்களில் நீங்கள் கற்றுக்கொண்ட நல்லறிவு, சிறந்த பண்பு, ஒழுக்க நெறி ஆகியவற்றை பின்பற்றி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்வு சிறந்து விளங்கும்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். மாணவர்களே, இன்று நீங்கள் அறிந்து கொண்ட திருக்குறளை மேலும் வாசிப்போம். ஒவ்வொரு சீராக வாசிப்போம். அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் முன்னூற்று தொன்னூற்று ஒன்று. கற்க கற்க கசடற கசடற க ச ட ர இக் கசடற கற்க கசடற கற்பவை கற்பவை கற்க கசடற கற்பவை கற்றபின் கற்றபின் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க நிற்க அதற்கு அதற்கு தக நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. மாணவர்களே, அடுத்ததாக குறளின் பொருளை வாசிப்போம். கற்க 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 தகுந்த தகுந்த கற்க தகுந்த நூல்களை நூல்களை கற்க தகுந்த நூல்களை குற்றமற குற்றமற கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க கற்க வேண்டும் கற்க வேண்டும். கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு அவ்வாறு கற்ற பிறகு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு கல்விக்கு தகுந்தபடி தகுந்தபடி நடந்து நடந்து கொள்ள வேண்டும் அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். மாணவர்களே, திருக்குறளை நீங்கள் எழுதும் பொழுது சரியான வழிமுறையோடு எழுத வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின். ஆக முதல் அடியில் நான்கு சீர்களும் இரண்டாம் அடியில் மூன்று சீர்களும் இருக்கும். ஆக கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. முதல் சீர், இரண்டாம் சீர், மூன்றாம் சீர், நான்காம் சீர். முதல் அடியில் நான்கு சீர்கள், அதாவது கற்க கசடற கற்பவை கற்றபின். இந்த நான்கு சீர்களையும் நீங்கள் முதல் வரிசையில் முதல் அடியில் எழுத வேண்டும். அடுத்ததாக நிற்க அதற்கு தக, இந்த மூன்று சீர்களையும் இரண்டாம் அடியில் எழுத வேண்டும். இதுதான் மாணவர்களே திருக்குறளை எழுதுவதற்கு எழுதுவதற்கான சரியான முறை. ஆக கற்க கசடற கற்பவை கற்றபின் முதல் அடி, நிற்க அதற்கு தக இரண்டாம் அடி. இங்க மாணவர்கள் இதே போன்றுதான் திருக்குறளை எழுத வேண்டும். திருக்குறளில் மொத்தம் இரண்டு அடிகளும் ஏழு சீர்களும் உள்ளன. முதல் அடியில் நான்கு சீர்களும் இரண்டாம் அடியில் மூன்று சீர்களும் இருக்கும். சரியா மாணவர்களே? திருக்குறளை எழுதும் பொழுது மிக கவனமாக சரியாக எழுத வேண்டும். மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நாம் அறிந்து கொண்ட திருக்குறளை மீண்டும் வாசிப்போம். அதிகாரம் நாற்பது, கல்வி, குறள் முன்னூற்று தொன்னூற்று ஒன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளின் பொருளானது, கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். சரியா மாணவர்களே? இந்த திருக்குறளின் பொருள் உங்களுக்கு நன்கு விளங்கி இருக்கும் என்று ஆசிரியை நம்புகின்றேன். ஆக மாணவர்கள் திருக்குறளை சரியான உச்சரிப்புடன் பிழை இல்லாமல் வாசிக்க வேண்டும். அதனுடைய பொருளையும் பிழை இல்லாமல் வாசிக்க வேண்டும், மனனம் செய்து கொள்ள வேண்டும்.
மாணவர்களே, இன்றைய பாடத்திற்கான பயிற்சி பயிற்சி ஒன்று, நடவடிக்கை நூல் பக்கம் இருபத்தைந்து. திருக்குறளின் பொருளை குறிக்கும் சொற்களுக்கு வண்ணம் தீட்டுக, பொருளை எழுதி மனனம் செய்து கூறுக. மாணவர்களே, இங்கே திருக்குறள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஆக இந்த திருக்குறளின் பொருளை குறிக்கும் சொற்களை நீங்கள் அடையாளம் கண்டு அவற்றிற்கு நீங்கள் வண்ணம் தீட்ட வேண்டும். ஆக சற்று முன்பு ஆசிரியை உங்களுக்கு திருக்குறளையும் அதன் பொருளையும் விளக்கிவிட்டேன். ஆக மாணவர்கள் இந்த திருக்குறளின் பொருளை நீங்கள் அடையாளம் கண்டு அவற்றிற்கு வண்ணம் தீட்ட வேண்டும். பிறகு அது அந்த பொருளை நீங்கள் மனனம் செய்ய வேண்டும். கற்க, கற்க தகுந்த. ஆக இங்கே இருக்கின்றது கற்க தகுந்த நூல்களை, கற்க தகுந்த நூல்களை. ஆக ஆசிரியர் உங்களுக்கு முதல் மூன்று சொற்களை காட்டிவிட்டேன். நீங்கள் அந்த பொருளில் இருக்கும் மற்ற சொற்களையும் அடையாளம் கண்டு அவற்றை சரியாக வாசித்து மனனம் செய்ய வேண்டும். மாணவர்களே, சற்று முன்பு ஆசிரியை உங்களுக்கு காட்டிய அந்த திருக்குறளின் பொருளை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அவற்றிற்கு நீங்கள் வண்ணம் தீட்ட வேண்டும். அதன் பிறகு திருக்குறளின் பொருளை நீங்கள் இங்கே எழுத வேண்டும். கற்க தகுந்த, கற்க தகுந்த நூல்களை. அங்க மாணவர்கள் இதே போன்று இந்த திருக்குறளின் பொருளை நீங்கள் சரியாக பார்த்து பிழை இல்லாமல் எழுத வேண்டும். பொருளை மனனம் செய்ய வேண்டும். உங்களுடைய கையெழுத்து தெளிவாக இருக்க வேண்டும். சரியாக கோட்டின் மீது எழுத வேண்டும். மாணவர்களே, உங்களுக்கான இரண்டாவது பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் உங்களுடைய பயிற்சி புத்தகத்தில் செய்ய வேண்டும். வழக்கம் போல் கிழமை மற்றும் திகதியை எழுதிவிடுங்கள். தலைப்பு திருக்குறள். இன்றைய பாடத்தில் நீங்கள் அறிந்து கொண்ட திருக்குறளை பிழை இல்லாமல் எழுத வேண்டும். அதன் பிறகு திருக்குறளின் பொருளை எழுத வேண்டும். மாணவர்கள் சரியாக கோட்டின் மீது அழகாக பார்த்து எழுதுங்கள். பிழை இல்லாமல் எழுதுங்கள். உங்களுடைய கையெழுத்து தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு சொல் எழுதி முடித்த பிறகு சரியாக இடைவெளி விட்டு அடுத்த சொல்லை எழுத வேண்டும்.
மாணவர்களே, உங்களுக்கான மூன்றாவது பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் உங்களுடைய பயிற்சி புத்தகத்தில் செய்ய வேண்டும். மிக சுலபமான பயிற்சி தான் இது. மாணவர்களே, இன்றைய பாடத்தில் ஆசிரியர் உங்களுக்கு திருக்குறளின் மற்ற பெயர்களை சொல்லிக் கொடுத்தேன். ஆக மாணவர்கள், இன்று நீங்கள் அறிந்து கொண்ட திருக்குறளின் வேறு பெயர்களை இங்கே எழுத வேண்டும். இந்த காணொளியின் ஆரம்பத்தில் ஆசிரியர் உங்களுக்கு தெளிவாக காட்டியிருந்தேன். ஆக அதனை பார்த்து நீங்கள் இங்கே எழுத வேண்டும். திருக்குறளின் மற்ற பெயர்கள். மாணவர்களே, உங்களுக்கான நான்காவது பயிற்சி. இந்த பயிற்சியையும் நீங்கள் உங்களுடைய பயிற்சி புத்தகத்தில் செய்ய வேண்டும். இந்த பயிற்சியில் நீங்கள் திருவள்ளுவரின் வேறு பெயர்கள். திருவள்ளுவரை நாம் பல பெயர்களில் அழைக்கின்றோம் என்று ஆசிரியர் கூறினேன். ஆக திருவள்ளுவரின் வேறு பெயர்களை நீங்கள் இங்கே எழுத வேண்டும். சரியா மாணவர்களே? காணொளியின் ஆரம்பத்தில் திருவள்ளுவரின் வேறு பெயர்களையும் மாணவர்களுக்கு ஆசிரியர் சற்று முன்பு காட்டினேன். ஆக நீங்கள் அதனை பார்த்து இங்கே எழுத வேண்டும். உங்களுடைய கையெழுத்து தெளிவாக இருக்க வேண்டும், வடிவமாக இருக்க வேண்டும். திருவள்ளுவரின் பெயரை நீங்கள் எழுதும் பொழுது பிழை இல்லாமல் எழுத வேண்டும். சரியா மாணவர்களே? மாணவர்களே, இன்றைய பாடத்தின் இறுதிக்கு வந்துவிட்டோம். இன்றைய பாடத்தில் நீங்கள் அறிந்து கொண்ட திருக்குறளும் அதன் பொருளும் உங்களுக்கு நன்கு விளங்கி இருக்கும் என்று ஆசிரியர் நம்புகின்றேன். ஆக மாணவர்களே, இன்றைய பாடத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சிகளை செய்து முடித்து விடுங்கள். உங்களுக்கு நடவடிக்கை நூலில் பயிற்சி இருக்கின்றது. பயிற்சி புத்தகத்தில் நான்கு பயிற்சிகள் இருக்கின்றன. அதன் பிறகு மாணவர்களே, வாசிப்பு திருக்குறள்களை நீங்கள் மனனம் செய்து அதனை காணொளியாக பதிவு செய்து எனக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆக மாணவர்கள், ஏற்கனவே இரண்டு திருக்குறள்களை அறிந்துள்ளீர்கள். இன்று நீங்கள் புதிதாக ஒரு திருக்குறளையும் அறிந்து கொண்டீர்கள். ஆக மாணவர்களே, மூன்று திருக்குறள்களையும் அதன் பொருளையும் நீங்கள் சரியாக கூற வேண்டும், மனனம் செய்ய வேண்டும். அதனை காணொளியாக பதிவு செய்து எனக்கு அனுப்பி வைக்க வேண்டும். சரியா மாணவர்களே? மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி.